Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம சேனலில் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்கோம். அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஒரு sweet recipe milk kesari, paal kesari வீட்டிலையே குயிக்காக ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா சூடானதும் முந்திரி வறுத்து எடுத்துக்க போகிறோம். முந்திரி நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. முந்திரி நல்லா வறுப்பட்டதும் பத்து கிஸ்மிஸ் பழம் சேர்த்துருக்கேன். கிஸ்மிஸ் நல்லா உப்பி வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அவ்வளோதான், முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே பேனில் அதே நெய்யில் ஒரு கப் ரவை வறுத்து எடுத்துக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரவையை வறுத்து எடுத்துக்க போகிறோம். ரவை கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. நெய்யில் ரவை நல்லா பொரிஞ்சு நமக்கு ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜ் வரை நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா ஸ்மெல் வந்ததும் சூடாக உள்ள மூணு கப் பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்க்கும் போதே ரவையை கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துரும். காய்ச்சின பால் சூடாக இருக்கும்போதே மூணு கப் பால் சேர்த்துருக்கேன். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் காய்ச்சின சூடான பால். ரவை நல்லா பாலிலே வெந்து கட்டியாக ஸ்டார்ட் ஆயிரும். kesari பதம் நமக்கு கிடச்சிரும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நெய் சேர்க்க சேர்க்க paal kesari அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் ஜீனி சேர்த்து நல்லா கிளறி விட போகிறோம். ஜீனி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட்டாக ஸ்டார்ட் ஆகிரும். நமக்கு kesari பதம் கிடச்சிரும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இந்த ஃபுல் ப்ராசஸ்க்குமே ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். அகைன் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நெய் தான் அதிகமாக தேவைப்படும் இந்த பால் கேசரிக்கு. நெய் நம்ம கம்மியாக சேர்த்தோன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதான், ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்து எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. kesari பதத்துக்கு அடி ஒட்டாமல் நல்லா திரண்டு இதை போல் வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா வீட்டிலையே டேஸ்டியான paal kesari fifteen மினிட்ஸில் ரெடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக அடி ஒட்டாமல் நல்லா திரண்டு வருதுன்னு. இந்த paal kesari நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவை விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெய் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும். மற்றபடி எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வீட்டில் இருக்கக்கூடியது தான். ரொம்ப சிம்பிளாக குவிக்காக பண்ணிடலாம். நம்ம கிட்ஸ் எல்லாம் கடையில் கிடைக்கக்கூடிய பால் ஸ்வீட், பால் கேக்குன்னு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு பதிலாக வீட்டிலையே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இதில் நாங்கள் எந்த விதமான ஃபுட் கலர்ஸும் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா ஆரஞ்சு ஃபுட் கலர் இல்லைன்னா குங்குமப்பூவை பால் சேர்த்தோம்ல அந்த ஸ்டேஜில் பாலோட கலந்து சேர்த்துக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டக்குன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி, பால்லையே செஞ்ச ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். இதை போல் நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.